என்ன மோனா சொல்ற?
ஆமா மனோஜ், எங்க வீட்ல எனக்கு மேரேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
மோனா,
இப்ப நான் இருக்கிற நிலைமையில என்னால எதையும் செய்ய முடியல. எங்க அப்பா அம்மாவுக்காக நான் இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டு தயவு செஞ்சு என்ன மறந்துரு மனோஜ்.
இந்த வார்த்தையை சொல்றதுக்காக மோனா நம்ம உயிருக்கு ஒரு காதலிச்சோம். நீ இல்லாம நான் எப்படி மோனா வாழ்வேன்? நான் வேணா எங்க வீட்டுல இருந்து உங்க அப்பா அம்மா கிட்ட வந்து பேச சொல்றேன்.
இனிமே எதுவுமே செய்ய முடியாது மனோஜ்.
மோனா, நம்மளோட காதல் உண்மையான காதல். நீ என்னை விட்டு போனாலும் நான் உன்னதான் காதலிச்சிட்டு இருப்பேன். உனக்கு எப்ப என்ன பிரச்சனை வந்தாலும் நம்ம காதல் என்ன கொண்டு வந்து சேர்க்கும். எப்படி மோனா இருக்க?
நீ
பேசு மோனா, என்னாச்சு உனக்கு?
நீ எப்படி எங்க?
ஆமா நான் தான் சொன்னல, சொன்ன மாதிரியே வந்துட்டேன். யாரு மோனா தேடுற? ஒன்ன என்ன தவிர இங்க யாரும் இல்ல. இங்க வரத்துக்கு முன்னாடி நானும் இப்படிதான் பயந்தேன். உன்னை பார்க்கதான் இந்த ரிஸ்கே நான் எடுத்தேன். ஏசிபியோட பங்களா, ஆனா கேட்ல செக்யூரிட்டியே இல்ல. அப்புறம் எதுக்காக மோனா இப்படி பயப்படுற?
நீ இப்ப எதுக்கு இங்க வந்து?
நம்ம காதல் உனக்கு என்ன பிரச்சனைனாலும் என்னை கொண்டு வந்து சேர்த்துருன்னு சொன்னல.
Are you mad? என் புருஷன் பார்த்தா எனக்கு கொன்னுடுவாரு.
யார் Mona? Yes
Good morning sir.
yes,
இந்தாங்க, நான் மே ஹெல்ப்ல இருந்து வரேன். உங்களுக்கு எப்ப என்ன உதவி தேவைப்பட்டாலும் எங்க மொத்த குரூப்பும் ஆஜராயிடும்.
நான் யாருன்னு உனக்கு தெரியுமா?
தெரியும் சார், இந்த சிட்டியோட அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் போலீஸ் நீங்க.
பொதுமக்களுக்கு உதவி பண்ணதான் போலீஸ்காரங்க நாங்க இருக்கோம்.
உங்களை மாதிரி போலீஸ்காரங்க செய்யறது கடமை சார். அந்த கடமையை மதிச்சு நாங்க செய்யறது தான் உதவி.
ஓகே,
இதுல எங்களோட டோல் ஃப்ரீ நம்பர் இருக்கு. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் எங்களை கால் பண்ணுங்க.
sure, you may go now. வா.
உங்க போன் கால்க்காக எப்பவும் காத்துட்டு இருப்போம் சார்.
நீ உள்ள வரத்துக்கு யாராவது பர்மிஷன் தரணுமா? எனிபடி? வா.
Thank you sir. ஓ, என் பார்வையிலிருந்து இனிமே யாரும் அவளை மறைக்க முடியாது. நான் விடவும் மாட்டேன்.
மனோஜ், மறுபடியும் நீ எதுக்காக இப்ப வந்திருக்க?
ஏன்னா நீதான் என்னோட வாழ்க்கை. நீ இல்லாம என்னால வாழவே முடியாது மோனா.
அந்த காலம் எல்லாம் இப்ப முடிஞ்சு போச்சு. இப்ப நான் இன்னொருத்தரோட பொண்டாட்டி
ஆனா எப்பவுமே நீ என்னோட காதலி மோனா. நாம கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக தானே காதலிச்சோம்.
நினைச்சோம், ஆனா நடக்கலையே.
நினைக்கிறது எல்லாம் தானே நடக்காது மோனா. தேவைன்னா நாமளே நடத்திக்கணும். அப்பதான் நம்மளோட வாழ்க்கையை நல்லபடியா அமைச்சுக்க முடியும். உன் மனசை தொட்டு சொல்லு மோனா, நம்ம காதல் உண்மை இல்ல?
உனக்கு பைத்தியம் பிடிச்சிருக்கா? வேலை செஞ்சு இந்த மாதிரி மறுபடியும் பேசாத, இங்க இருந்து போயிடு.
நீ அனுபவிக்கிற வேதனையை பார்த்துட்டு போக வரல, அதுல இருந்து உன்னை காப்பாத்த வந்திருக்கேன்.
எப்படி?
உன்னை என் கூட கூட்டிட்டு போக போறேன்.
நீ என்ன பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா?
என் கண்ணை பார்த்து சொல்லு மோனா, நீ உண்மையிலேயே அவன் கூட சந்தோஷமா இருக்கியா? என் பேச்சை இப்போவாது கேளு. தயவு செஞ்சு என் கூட வந்துரு. எங்கேயாவது யாருக்கும் தெரியாத இடத்துக்கு போயிடலாம்.
என் புருஷன் யாருன்னு உனக்கு தெரியும்ல?
ஒரு போலீஸ்காரர், அவரும் மனுஷன் தானே, அவர் ஒன்னும் கடவுள் இல்லையே.
கடவுள் இல்ல, ஆனா அவ ராட்சச, பிளடி சாடிஸ்ட்.
என்ன
அவ ஒரு பெரிய சாடிஸ்ட். அதனாலதான் அவன் வீட்டுல ஒரு வேலைக்காரியையும் வைக்கல, கேட்ல ஒரு வாட்ச்மேனையும் வைக்கல. நம்மளை இப்ப அவன் உன்ன பார்த்தனா உன்ன மட்டும் இல்ல என்னையும் கொன்னுடுவான். இங்க இருந்து போயிடு பிளீஸ்.
மோனா?
என்னடா ரொம்ப டயர்ட் ஆயிட்டியா? புத்தி கெட்டு காதல் அது இதுன்னு தெரிகிற உன்ன வழிக்கு எப்படி கொண்டு வரணும்னு எனக்கு தெரியும்டா. ஒரு விஷயம் மட்டும் எனக்கு புரியல, ஊருக்குள்ள உனக்கு வேற பொண்ணுங்களே கிடைக்கலையா? அது எப்படி கல்யாணம் ஆன பொண்ணுங்களை தேடி பிடிச்சு காதலிக்கிறீங்க? அவங்க புருஷங்களை பத்தியோ இல்ல அவங்க குடும்பத்தை பத்தியோ கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டீங்களாடா?
அவ புருஷன் இருந்து காப்பாத்துதான் அவளை நான் கூட்டு வந்தேன் சார்.
ஆஹா, அப்படியா? உன்னை அடிக்கிற அடியில எவன் வந்து காப்பாத்தான்னு பாக்கலாம்டா. குடியார, உன்னை எவனா வந்து காப்பாத்த போறா?
அவரை எதுவும் செய்ய வேண்டாம், விட்டுருங்க சார் பிளீஸ்.
அப்படியா? விட்டுலாம் கான்ஸ்டபிள், அவனை விட்டுருங்க. Come on. வேற ஏதாவது செய்யணுமா மேடம்? எவ்வளவு பெரிய புறம்போக்குடா நீ, அவனை அடிச்சா உனக்கு வலிக்குதா? எப்பவாவது உன் புருஷனுக்காக இவ்வளவு ஃபீல் பண்ணிருக்கியா? சர்மா இவ வீட்டுக்கு உடனே போன் பண்ணி இவ இங்கதான் இருக்கான்னு சொல்லிடு.
சார், இப்பவே சொல்லட்டுமா இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு சொல்லட்டுமா சார்?
மொத்தமும் முடிஞ்சதுக்கு அப்புறம் சொல்ல. கேட்டே, இவனுக்கு நீ கள்ள காதலையா? உன் புருஷன் பத்தலன்ட்டு இவன் கூட வந்துட்ட. நாளைக்கு இவனும் உனக்கு பத்தலன்னா எவன் கூட போவ? என் கூட வந்துருவியா? சொல்ல.